ரோஹிணி அவங்க அம்மா கிட்ட அவங்க ரிலேட்டிவ் கால் பண்ணி யார் கார் ஓட்டுறா கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்க சொல்கிறாங்க. அதே மாதிரி இவங்களும் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி விசாரிக்கவும் செல்வம் தான் வந்து கார் ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. உடனே ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க, முத்துவால் வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு செல்வம்னு யாரோ கார் ஓட்டுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்பாடா இன்னைக்கு ஒரு நாள் நான் நிம்மதியாக இருக்கலாம் சொல்லிட்டு ரோஹிணி எஸ்கேப் ஆகிடுறாங்க. அடுத்து வந்து வீட்டில் முத்து, ரவி, மனோஜ் எல்லாருமே வந்து சேர்ந்து ஜாலியாக வந்து குக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ரவி குக் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் எஸ்கேப் ஆகிறாரு. நீயும் சேர்ந்தாண்டா சமைக்கணும் அப்படின்னு அவரை இழுத்து பிடிச்சி போட்டுடுறாங்க. எல்லாருமா சேர்ந்து ஒரு வழியாக நல்லா சமைச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு உட்காந்துட்டு இருக்கும்போது பத்திரிக்கை வைக்கிறதுக்கு சொந்தக்காரங்க வந்துடுறாங்க. வந்தவங்க கிட்ட நல்லபடியாக பேசிட்டு சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்லை நான் வெளில போய் சாப்பிட்டுக்கிறோம் அவங்க சொல்லுவோம். ஆமாம் ஆமாம் அதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து ஜகா வாங்குறாரு. இருந்தாலும் அண்ணாமலை சார் வந்து விடாமல் அவங்கள வற்புறுத்தி உட்கார வச்சு சாப்பிட வச்சிடுறாங்க. கடைசியில் இருந்த சாப்பாடு எல்லாமே காலி ஆகிடுது. இதை பார்த்த உடனே நம்ம மனோஜுக்கு வந்து டென்ஷன் ஆகிடுது. பாருங்கப்பா சமைச்ச சாப்பாடு எல்லாமே காலி ஆகிடுச்சு, எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்ல வேண்டாம், வீட்டுக்கு வந்தவங்கள சாப்பிட வச்சு அனுப்புறது தானே மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சார் சொல்கிறாரு. அடுத்த சீனில் சத்யா வந்து அவங்க ஓனர் பொண்ணோட ஒரு ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. இப்போ அந்த பொண்ணு அவங்க ஃபேமிலி பற்றி கேட்கவும், எங்கள் ஃபேமிலியில் என்ன, அப்பா கோயில் கடையில் வந்து ஜூஸ் கடை வச்சுருந்தாரு, அம்மா வாங்க பூ கட்டுற வேலை தான் பண்ணிட்டு இருந்தாங்க, அதனால தான் எனக்கு வட்டிக்கு வாங்குறவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு எனக்கும் தெரியும், கஷ்டமான சூழ்நிலையில் வளர்ந்த பையன்தான், கண்டிப்பாக வந்து நல்ல நிலைமைக்கு வந்து என் குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும்னு எனக்கு ஆசை அப்படின்னு சத்யா சொல்கிறாரு. பரவாயில்ல உங்களுக்கு ஒரு நல்ல ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்குது, ஆனால் எங்கள் அப்பா அம்மா பிரிஞ்சுட்டாங்க, எப்போ பார்த்தாலும் ஒரே சண்டை தான், அவங்க ஏன் பிரிஞ்சாங்க அப்படின்னு நான் ஆரம்பிக்கும் போதே நீங்கள் என்னை நம்பி இந்த அளவு சொன்னதே பெரிய விஷயம், அதுக்கப்புறம் எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சத்யா வந்து மறுத்துடுறாரு. அடுத்து அவங்க அம்மா இங்கே வந்துட்டு இருக்காங்க, மீட் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சத்யா கிட்ட சொல்ல, இல்லை எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. கரெக்டாக அவர் கிளம்புன உடனே சிந்தாமணி அங்கே வராங்க. என்னம்மா ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறியா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே சிந்தாமணிக்கு வந்து அர்ஜென்ட்டாக ஒரு கால் வருது. என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது இந்த மாதிரி அந்த மீனா ஊருக்கு போயிட்டாங்கல்ல, அதனால அவங்க அவங்க வாங்கின ஆர்டர் ஒன்று நமக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லவும் அவள் பிச்சை போட்டு நமக்கு வேணுமா அதெல்லாம் ஒன்று வேணாம் சொல்லிட்டுன்னு சிந்தாமணி கோவமாக பேசுகிறாங்க. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சுது. எனக்கு என்னமோ அப்பப்போ வந்து மீனாவுக்கும் இந்த சிந்தாமணிக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கும் அப்படின்னு தோணிக்கிட்டே இருக்குது. உங்களுக்கும் அப்படி தோணுச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா பாய்.